ஹாய் கேகே ஃபேமிலி, இன்றைக்கி வந்து அன்னதானம் கொடுக்க போகிறோம். நம்ம எல்லா பக்கமும் ரெகுலராக பண்ணுறது தான். பட் உங்கள்கிட்ட நான் இப்போ தான் காட்டுறேன் என்ன அன்னதானம்னு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புளி சாதம். இன்றைக்கி நம்ம வந்து லெமனு, சப்பாத்தி, அப்புறம் வந்து தக்காளி சாதம் எல்லாமே கொடுப்போம். இன்றைக்கி வந்து புளி சாதம். இதை நம்ம இப்போ பேக் பண்ணி எல்லாத்துக்கும் போய் கொடுப்போம். நம்ம எல்லாம் சேர்ந்து கொடுக்குறதா நம்ம ஆல்ரெடி நிறையா வீடியோவில் பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இதுவும். வாங்க போவோம். பார்க்கலாம் ஓகேங்களா. இப்போ அடுத்து வந்து நம்ம தண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பாட்டிலுக்கு ஸ்பான்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனிவாசன் சார். அப்புறம் சாப்பாட்டுக்கு வந்து முத்துலட்சுமி அக்கா, சப்னா அக்கா, இந்த மாதிரி நிறையா நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. உங்கள் எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thanks for every one. நம்ம அடுத்து வந்து இது இது ரெண்டையும் பேக் பண்ணி நம்ம கொடுக்க ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து பாக்ஸ்.
நாம் யார் என்று பெயரால் அறிமுகப்படுத்திக் கொள்வதை விட செயல்களால் அறிமுகப்படுத்திக் கொள்வோம். வாருங்கள், மனித நேயத்தோடு நம்மால் இயன்றவரை இயலாதவர்களுக்கு பசிப்பிணி ஆற்றுவோம். நாம் தான் நம் செயல்களால் நம் அடுத்த ஜென்மத்திற்கான விதியை எழுதி கொண்டிருக்கின்றோம். தர்மம் செய்ய பணக்காரராக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. இரக்க மனம் உள்ள நல்ல மனித பண்பு இருந்தாலே போதும். இறைவன் நம் மனசாட்சியாக இருந்து நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் கவனித்து கொண்டிருக்கின்றார். நாம் பேசும் ஒவ்வொரு சொல்லும் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஆகவே நல்லதை சிந்திப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை பேசுவோம். நிச்சயம் நல்லதே நடக்கும். இறைவன் அனைத்தையும் அனைவரையும் கவனிக்கின்றார். மனதார ஒருவருக்கு வயிறார சோறு போட்டால் தலைமுறை தாண்டியும் தர்மத்தின் பலன் இருக்கும்.
ஃபைனலாக நம்மளுக்கு தெரிய வர்றது என்னன்னா, நம்ம ரொம்ப நாள் இருக்க மாட்டோன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ரொம்ப நாள் இருக்க மாட்டோன்றதை புரிஞ்சுக்கிட்டா ஆசை அதிகமாக இருக்காது. ஆசை இல்லைன்னா நம்மளுக்கு கொடுக்குறோன்ற எண்ணம் வரும். கொடுக்குறோன்ற எண்ணம் வந்தால் அன்பு பிறக்கும். அன்பு பிறந்தால் எல்லாமே ஒன்றுன்னு தெரிய ஆரம்பிக்கும். அவ்வளோதான்.